அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அதாவது வந்து இஷ்ராக் என்று சொல்லக்கூடிய ஒரு தொழுகை சம்பந்தமாக கேட்டிருக்கிறார். இது மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்டிருக்கிறார். இந்த இஷ்ராக் தொழுகையை பொறுத்த வரைக்கும் முதலில் அந்த அந்த தொழுகையை பற்றி நான் சொல்கிறேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து, மன் சல்லல் கதாத்த, யாராவது சுபஹ் தொழுகையை தொழுதுவிட்டு ஃபி ஜமாஅத்தின், ஜமாத்தோடு தொழுதுவிட்டு சும்ம காத எதுக்குருல்லாக ஹத்தா தத்ரு ஷம்ஸ், சூரியன் உதிக்கின்ற வரைக்கும் ஒருவர் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். சும்ம சல்லா ரக்காத்தைன், பின்பு என்ன செய்கிறார் என்றால் இரண்டு ரக்காயத்தில் தொழுகிறார். எப்ப? சூரியன் உதித்ததற்கு பின்னால் வந்து இரண்டு ரக்காயத்தில் தொழுகிறார். கானத்து லஹு க அஜ்ரி ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின், அவருக்கு வந்து ஒரு ஹஜ்ஜி செய்த நன்மையும் அதே போன்று ஒரு உம்ரா செய்த நன்மையும் இருக்கிறது. சா தாமத்தின் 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 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை சொன்னார்கள். அதாவது பூரணமாக ஒரு ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்த நன்மை கிடைக்கும் என்று சொன்னார். திருமதியிலே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கிறது. அப்ப சுபகு தொழுகையை தொழுத ஒருவர் சூரியன் உதிக்கின்ற வரைக்கும் அவர் அந்த தொழுகையை தொழுவதற்காக காத்து கொண்டிருப்பார். சூரியன் உதிக்கின்ற போது தொழ முடியாது. நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், தொழ முடியாத மூன்று நேரங்களில் சூரியன் உதிக்கின்ற போது ஒன்றும், மறைகின்ற போதும், சூரியன் உச்சத்தில் இருக்கின்ற போதும் தொழ முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்திருக்கிறார்கள். அப்ப சுபகு தொழுவதற்கு பின்னால் ஒருவர் அல்லாஹுவை திக்ரு செய்து கொண்டு சூரியன் உதித்ததற்கு பின்னால், சூரியன் உதித்து எழும்பியதற்கு பின்னால் தொழ அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் இந்த இரண்டு ரக்காயத்துகளை அவர் தொழுகின்றால் இந்த நன்மை இருக்கின்ற ஒரு செய்தி வந்து திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்கிறது என்னவென்றால், இந்த ஹதீஸை அதிகமான ஹதீஸ்கலை வல்லுநர்கள் வந்து பலவீனமான ஒரு செய்தியாக இதை சுட்டி காட்டுகிறார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து இதனை ஒரு ஹசன் என்ற ஒரு தரத்திலே கொண்டு வருகிறார்கள், சஹீகாக சொல்லி காட்டுகிறார்கள். அதில் மிக முக்கியமானது இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அதாவது பொதுவாக இந்த ஹதீஸ் துறை வந்து அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர், ஹதீஸ் துறையை மேம்படுத்தியவர், மிகவும் நம்ப தகுந்த ஒருவர் தான் இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அப்போ சிலருடைய நிலைப்பாடு ஒரு குறிப்பிட்ட சிலரை சுட்டிக்காட்டி இது ஒரு பலவீனமான ஒரு செய்தியாக சொல்வதும், அதே போன்று இது ஒரு ஆதாரத்தக்கதான ஒரு செய்தி என்று சொல்லி இமாம் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் போன்றவர்கள் எல்லாம் இதனை ஒரு ஆதாரமாக எடுக்கலாம் என்று சொல்லி இந்த தொழுகையை பற்றி மேம்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய இஜ்திஹாதின் அடிப்படையில் சொல்வதாக இருந்தால், இந்த தொழுகையை ஒருவர் தொழ வேண்டும் என்று விரும்பினால் அவர் தொழுது கொள்ளலாம். இல்லை இதுக்கு பலமான ஆதாரங்கள் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு, பல ஹதீஸ்கலை வல்லுநர்கள் இதை பலவீனம் என்றும் சொல்லுகிறார்கள் என்ற அடிப்படையில் ஒருவர் சிந்தித்தால் இதை விட்டுவிடலாம். அப்போ மார்க்கத்தில் வந்து இது ஒரு கட்டாயமான ஒரு தொழுகை கிடையாது. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக வலியுறுத்திய ஒரு தொழுகை இதற்கு பின்னால் வரக்கூடிய லுஹா தொழுகை. அப்போ அந்த லுஹா தொழுகையை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார். அதனுடைய சிறப்புகளை பற்றியும் அதிகமான ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அதற்கு முன்னால் உள்ள ஒரு தொழுகை தான் இது. சிலர் வந்து இது லுஹா தொழுகையை பற்றி தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லக்கூடிய சிலரை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது ஒரு இஜ்திஹாதின் அடிப்படையில் எடுத்துக்கொண்டு விரும்பியவர்கள் இந்த தொழுகையை தொழுதால் அது குற்றமாக இருக்காது, தொழாவிட்டால் அது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எனவே இந்த தொழுகையை நாங்கள் அணுக வேண்டுமாக இருந்தால் இந்த அடிப்படையில் நாங்கள் அணுகிக் கொள்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.